Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வெள்ளை சோளத்தில் இட்லியும் தோசையும் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை வாரத்துக்கு ஒரு நேரம் இதை நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இட்லி ரொம்ப சாஃப்டாட்டும் தோசை ரொம்ப கிறிஸ்பியாட்டும் இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். பாருங்கள், நான் அந்த வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டாலே நல்லா சுத்தமாயிரும் மேலே இருக்கிறதெல்லாம். இதில் நான் 2 கப்பு எடுத்திருக்கேன். 1 கப்பு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, அரை கப்பு வெள்ளை முழு உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுக்கணும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு 6 மணிக்கூறாவது ஊறணும். அப்படின்னா தான் அந்த சோளம் வந்து நல்லா அரைப்பட்டு வரும். அதனால் இருக்கட்டும், ஒரு 6-7 மணிக்கூர் அப்படியே இருக்கட்டு. பாருங்கள், இப்போ ஒரு 7 மணிக்கூர் கழிச்சு தான் நான் எடுக்கேன். அப்படின்னா தான் அந்த வெள்ளை சோளம் நல்லா ஊறி வந்திருக்கும். இந்த வெள்ளை சோளத்தை நல்லா தேய்ச்சி கழுவணும். முதல்ல நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இல்லைன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போது நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. ஏன்னா இட்லி மாவுக்கு கெட்டியாக இருக்கணும் கொஞ்சம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் விட்டுருவோம். பாருங்கள், இப்படி ரொம்ப மையாக அரைக்காமல் நம்ம இட்லி மாவுக்கு அரைச்சி எடுப்போம் இல்லையா, அதே போல் எடுத்துடுங்க. இப்போ அடுத்ததையும் அரைச்சி எடுத்துருவோம். அதுக்கும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி அதையும் எடுத்துருங்க. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக விட வேண்டாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. நான் மாவுக்கு தகுந்தவாறு தான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நிறைய மாவு அரைச்சிங்களன்னா அதுக்கு தகுந்தவாறு உப்பு போட்டுடுங்க. இப்போ நல்லா கையால் கலந்து விட்டுருங்க. இந்த மாவு ஒரு 8லேருந்து ஒரு 10 மணிக்கூர் நல்லா புளிச்சு வரணும். அதனால் நம்ம நைட்டில் வச்சிட்டோன்னா காலையில் எடுத்து தோசை இட்லி செய்துக்கலாம். பாருங்கள், இப்போ 8 மணிக்கூர் கழிஞ்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக பஞ்சு போல் இருக்குது அந்த மாவு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு வேணுன்னா பார்த்துக்கிடுங்க. இது உப்பு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இட்லி தட்டில் நம்ம எண்ணெய் தடவி சின்ன சின்ன இட்லியாக விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய இட்லியாகவும் விட்டுக்கலாம், நான் சின்ன இட்லியாக விட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது, அதில் வச்சிடலாம். மூடி ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்ல வாசனை இருக்குது. அது ஒரு சோள வாசனை. இதை எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுருங்க. 2 நிமிஷம் ஆறினோடனே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படின்னா தான் இது வரும். ரொம்பவும் அதிகமாக ஒட்டாது. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இப்படியே எல்லாம் எடுத்துருவோம்.
பாருங்கள், நல்லா பஞ்சு போல் தான் இருக்கும். பாருங்கள், இப்போ இது இருக்கட்டு. இப்போ நம்ம இனிமேல் தோசை செய்யணும். நம்ம இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. முதல்ல இட்லிக்கிலே நம்ம வேக வச்சோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டு தோசை சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் நம்ம எண்ணெய் தடவி நல்லா சூடாக்கி வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு தோசையை வறுத்துருங்க. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வந்துடும். இது கொஞ்சம் சாஃப்டாகிட்டு இருக்கும் இந்த தோசை. பாருங்கள், உங்களுக்கு கிறிஸ்பியாட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா வேக வச்சு எடுக்கணும். தோசையை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தோசைக்கு. நல்லா அழுத்தி விட்டுருங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இதையும் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சுட்டு எடுத்துகிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க உடனே. பாருங்கள், நான் எல்லாம் செய்து எடுத்தாச்சு தேவைக்குள்ளதை. இப்போ தேங்காய் சட்னி கூட வச்சு பரிமாறியிருக்கேன். தக்காளி சட்னி, சாம்பார் கூட நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா சாஃப்டாட்டும் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.